தட்டி விட்டுறாத. ஏய், ஏன் என்ன என்ன பண்ணிட்டு இருக்க? என்ன? ப்ரோ, சிவகாசி ஃபுல்லா கேட்டு கேட்டு பார்த்துட்டோம்.
சரிங்க,
எல்லாரும் வந்து ஏஎஸ்ஆர் கிராக்கர்ஸ் தான் நல்லா இருக்கும், ஆஃபர்ஸ் போயிட்டு இருக்குன்னு சொன்னாங்க. அதுவும் எண்பத்தஞ்சு பர்சன்டேஜ் கொடுத்ததா சொல்லிட்டு இருக்காங்க.
கண்டிப்பாக சத்தியமாக.
ஸோ என்னென்ன இருக்குதோ என் குழந்தைக்கு பிடிச்ச மாதிரி, அதாவது என்னுடைய ஃபாலோவர்ஸ் பார்த்துட்டு இருக்காங்க, அவங்க எல்லாருக்கும் என்னென்ன நீங்க என்னென்ன பட்டாசு இருக்குன்றதை நீங்க ஃபுல்லா ஓப்பன் பண்ணி காட்ட போறீங்க.
இப்போ உடனே காட்டுறேன், அஞ்சே நிமிஷம். இங்கே பார்த்தீங்களா எல்லா கலெக்ஷனும் போய் உங்களுக்கு கண்டு காமிச்சிட்டேன். நீங்கள் இப்போ நீங்கள் முன்னாடி வந்து பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அவ்வளோதான்.
ப்ரோ, உண்மையா தான் நினைக்கிறேன், சிவகாசியில இதுதான் ரொம்ப பெஸ்ட்டுன்னு சொன்னது உண்மையாகி போச்சு இல்லையா? ஏஎஸ்ஆர் கிராக்கர்ஸ். ப்ரோ, எனக்கு ஒவ்வொன்றும் இது என்னது ஈமு?
நீங்கள் கோழி முட்டை போடுற பார்க்கணும் நீங்களே, அதான் கோழி எடுத்து வச்சுருக்கேன்.
ஆமா, எப்படி நாங்கள் அந்த பக்கம் வந்துட்டுங்களா?
வாங்க வாங்க வாங்க, வந்துடலாம் வந்துடலாம்.
வர முடியாதாட்டு இருக்குதே. இதெல்லாம் சீன பெருஞ்சோறு மாதிரிலாம் இருக்குது வர்றதுக்கு. ஓ, இது எப்படி வெடிக்கிறது ப்ரோ? இது பலூன்லாம் இருக்குது.
அது எனக்கு தெரியும். இதோ இங்க வந்துட்டு ஃபயர்
பலூன் இருக்கும். இதில் ஃபயர் பண்ணணும்.
இரு இரு இரு,
பண்ணுவாங்க.
இதில் ஃபயர் பண்ணோன்னே ஷவர் ஃபங்க்ஷன் வரும். முடிஞ்சோடனே பலூன் ஊதிடும்.
ஊதிடுங்களா? ஆ, அதுதான் முட்டைங்களா?
அது முட்டை.
Okay okay, super. இது என்ன ப்ரோ? இங்க பாருங்க,
இது இந்த வருஷம் புது லான்ச், ரொட்டேட்டிங் ஸ்பார்க்லர்ஸ்னு சொல்லுவாங்க.
எங்க கம்பி மத்தாப்பு வந்து கையில பட்டா ம் கொடை மாதிரி இப்படி பிடிச்சிப்பாங்களோ?
கம்பியே குடை மாதிரி சுற்றுற மாதிரி இருக்கும். ஆமாம், பிடிச்சிக்கிட்டா குடை மாதிரி ரவுண்டாக சுற்றிக்கிட்டே இருக்கும்.
Super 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 bro. Always நம்ம ஃபேவரேட் தான்.
அங்கிள், எங்க வீட்டு பக்கத்து வீட்டுக்காரங்க எந்திச்சு ஓடி வந்து வெளில பார்க்கணும், அந்த மாதிரி ஒரு பட்டாசு.
ம் இந்த பாவம் மட்டும் வைங்க, அவங்க பக்கத்தில் இல்லை, உங்கள் பக்கத்துலேயே வரவே மாட்டாங்க.
சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ.
ஓ,
அப்பா,
ஏய், அவ்வளவுதான் நானா? நீ செத்த.
நானா காதுலயே போய் வைப்பேன்.
ஓகே ப்ரோ, நல்லா வந்து கலர்ஃபுல்லா நல்லா வெடிக்கணும். கலர்ஃபுல்லா இருக்கணும். எங்களோட வீடே வந்து ஜே ஜே ஜேன்னு இருக்கணும். அந்த மாதிரி பட்டாசு.
இது எல்லாமே கலர்ஃபுல்ஸ் ஐட்டம் தான். இது எல்லாமே புஷ்வானம் இந்த இருக்குல்ல, இந்த இருக்கு இல்லையா?
புஸ்வானம் எங்களோட ஃபேவரட்டே பார்த்தீங்கன்னா எப்பயும் புஸ்வானம் தான். பா, ஃபேமிலி பேக் மாதிரி இருக்குதுப்பா.
ஆமாம், ஃபேமிலி பேக்கே தான்.
அங்கிள், அங்கிள், சீனி வீடு எங்க இருக்கு?
சூப்பர்.
ம் சீனி வெடியும் தர்றேன். இந்த இருக்குது உங்களுக்கு
இல்லை, என்னதான் நம்ம வெடி வெடிச்சாலும் இந்த சீனி சீனி வெடிக்கு ஈடு எங்கேயும் ஆகாதுங்க. அது எல்லா குழந்தையும் விரும்பி விரும்பி நிறைவு பெற்ற மாதிரி இருக்காது, அதானே?
இவன் இல்லைன்னா அந்த பட்டாசு ஐயோ, போகாதுமா.
ஓகே, வேற ப்ரோ, வேற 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 காட்டுங்க, வேற காட்டுங்க. இது
ஷார்ட்ஸ் எல்லாமே ஷார்ட்ஸ்.
அப்பா
இது தேர்ட்டி ஷார்ட்ஸு.
முப்பது, ஓ முப்பது இருக்குதுங்களா?
முப்பது முப்பது இருக்குது.
ஓ இல்லை, ஒரு பத்து நிமிஷம் வந்து எல்லாரும் காதுலையும் கிளியணும், அந்த மாதிரி ஏதாவது பட்டாசு எடுத்து போடுங்க.
முப்பது இருக்குது.
பத்து நிமிஷம் இல்லை, ஐம்பது நிமிஷம்.
வா, இப்பவே கண்ணை கட்டுது.
ஒரு பத்து நிமிஷம் பட்டாசு வெடிக்கணும்.
பத்து நிமிஷம் ஃபுல்லாகவே பார்க்கணும்னா நம்ம டூ ஃபார்ட்டி ஷார்ட்ஸ் போயிடலாம்.
இதுங்களா?
ஆமாம், டூ ஃபார்ட்டி கீழே.
இதுவா?
ஆ, two forty two forty shot.
ஓ, two forty shots.
Uncle, இது என்ன ஐஸ்கிரீம்?
இது ஐஸ்கிரீமில் ஃப்ளவர் பாட்டிலே புதுசாக வந்திருக்க மாடல். ஃபோன்.
Flower பாட்ஸா?
ஆமாம், ஃப்ளவர் பாட்ஸ் தான்.
ஓ, நைட் வெடிக்கிறதா இது?
நைட்டு வெடிக்கிறது தான் எல்லாமே.
ஓகே ஓகே.
ஓஹோ,
இசே உன் ஃபேவரட்டு கேட்டுக்கோ, கேளு.
மா என்னது இது?
இதுதான் ஃபோர் இன்ச் பைப்பு, ஷம்மா பிராண்டில். உங்களுக்கு ரிசல்ட்டு சூப்பராக இருக்கும்.
என்னையே மறைச்சிருச்சு.
நீங்கள் கையில் பிடிக்கும்போது தெரியும் வெயிட்டு.
மேலே நல்லா வெயிட், செம்ம வெயிட்டாக இருக்குது, அது நல்லாவே தெரியுது.
ம் ம்
எப்படி போய் மேலே போய் வெடிக்குங்களா அது?
ஆமாம், ஃபுல்லாக.
ஓகே டன். நெக்ஸ்ட்டு
அங்கிள், எதுக்கு ஜூஸ் எடுத்து இங்கே வச்சிருக்கீங்க?
அது ஜூஸ் இல்லை, டின்னு.
இது எப்படி வெடிப்பாங்க?
இது அப்படியே டின்னு ஓப்பன் பண்ணி உள்ளே ஃபயர் பண்ணுற மாதிரி இருக்கும்.
வயசு ஓப்பன் பண்ணிடாது, அவ்வளோதான் வெடிச்சு சிதறிடுவேன்.
இல்லை, ஃபயர் பண்ணுமாங்க.
ம்
இது என்னது
அது பால் தான். இது வந்து ஸ்பெஷல் கலரு. நமக்கு மேலே போய் பிங்க் கலர் மட்டும் இருக்கும்.
ம் ஓகே ஓகே ஓகே, சூப்பருங்க.
பிங்க். ம்
ஓ, அதனால pink full.
அங்கிள்?
Pink. ஆமாம், Pink.
Okay okay okay.
இது என்ன கலர்? சி, இது என்னது?
இது பால் தான், இது மேலே போய் வெடிக்கிற ஐட்டம் தான். இது அதிலே ஆரஞ்சு,
ஓ
ஓ, இது ஆரஞ்சு கலரில் வரீங்களா?
ஆரஞ்சு கலர். ஆமாம், இது ஃபுல்லாக ஆரஞ்சு வரும்.
ஓகே ஓகே ஓகே, சரி ஓகே.
ம்
நீங்கள் வந்து அந்த கிஃப்ட் பாக்ஸ்லாம் நீங்கள் சொல்லிகிட்டே இருந்தீங்க இல்லையா, எனக்கு அது கொஞ்சம் ஓப்பன் பண்ணி காட்டிடுங்க.
ம்
அங்கிள், இதெல்லாம் என்னது அங்கிள்?
ஷார்ட்ஸ் எல்லாமே ten, thirty, sixty, one twenty, two forty, five hundred வரைக்கும் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது.
இது இல்லைங்களா?
ஆமாம்,
இது செம சவுண்டாக இருக்கும். ஆல்ரெடி நான் வெடிச்சிருக்கேன். பா, இது பார்த்தீங்களா, லட்டு மாதிரி இருக்கு.
திருப்பதி லட்டு மாதிரி.
திருப்பதி லட்டு மாதிரி இல்லை.
நான் ஐ
எப்படி
லட்டு.
எங்கே திரி இருக்குது?
இதுதான் இதில் தான் ஃபயர் பண்ணணும் நம்ம.
இது மேலே வச்சிடணுங்களா?
இதில் மேலே வச்சு ஃபயர் பண்ணணும், அவ்வளோதான்.
அவ்வளோதான், காதே காதே கிளியும் தான் இது வச்சிருக்கேன்.
ம் ம்
கொஞ்ச நேரம் அப்படி காது கொய்யின்னு கேட்கும்.
கொய்யின்னு தான் கேட்டுட்டு இருக்கேன் இந்த சவுண்டு.
இது லட்டுலேயே பெருசு.
அவ்வளோதான், சரியான சவுண்ட் இருக்கு தம்பி.
நானா நானா
இது
ஐயோ ஐயோ.
சொல்லு சார்.
ஒரு ஆஃபர்ஸ் பற்றிலாம் சொல்லுங்க. ஆஃபர்ஸ்
நம்ம எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டில் போய் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
எப்படி நாங்கள் வாங்கலாம்?
நீங்கள் ஆன்லைன்லேயே வெப்சைட்லேயே நம்ம வெப்சைட் இருக்குது, ஏஎஸ்ஆர் கிராக்கர்ஸ் டாட் காம் இருக்குது, ஏஎஸ்ஆர் ஏஜென்சி டாட் காம் இருக்குது. இதில் நீங்கள் ஆட் ஆட் பண்ணிக்கலாம்.
நீங்கள் தீபாவளி வரைக்கும் நீங்கள் ஆஃபர் போட்டிருக்கீங்களா, இல்லை எவ்வளோ ஏதாவது டேஸ் இருக்கா?
இல்லை, நம்ம வந்து இயர் எண்டு இயர் எண்டு ஃபுல்லாகவே பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரையுமே கொடுத்துட்டே இருக்கோம். எல்லா வருஷமும் இதே ஆஃபர், பொங்கல் எல்லா ஆஃபரும் உண்டு.
எப்படி தீபாவளி, பொங்கல், கிறிஸ்மஸ், நியூ இயர், உங்களோட வீட்டு விசேஷங்கள் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஆஃபர்ஸ் போயிட்டு இருக்கு.
எல்லா ஆஃபருமே உண்டு உங்களுக்கு. ஆஃபர் போயிட்டே இருக்கு.
ஸோ அதான் நாங்கள் இங்கே வந்திருக்கோம். யாரும் மிஸ் பண்ணாதீங்க. இவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா இன்னும் கலர்ஃபுல். இது நம்ம ஆடு எடு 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 வயசு
ஏய்
இது இருக்கிறதுலே இல்லை இல்லை பாம், இது பேப்பர் பாம் தான்.
சரவடிங்களா? ஓ, லட்சுமி, ஆ லட்சுமி வடிவு மாதிரி வேறீங்களா?
ஆமாம், லட்சுமி பார்க்குறீங்களா, அதுலேயே இருக்கிறதுலே பெருசு. ம்
அம்பாள் அம்பாள் மாத்திட்டாங்க இப்போ. இப்போ மாடு வந்துட்டாங்க.
இது என்னது அங்கிள்?
இந்த அது தேர்ட்டி ஷார்ட், சிக்ஸ்டி ஷார்ட் அது.
சொல்லியே சார்.
ஓ
இந்த இடத்துல இதே தான் சேம்.
எவ்வளோ நேரம் ப்ரோ இது வெடிக்கிறது?
இது ஒரு five minutes, five minutes அடிக்கும்.
five minutes வெடிக்குங்களா?
ஆமாம்.
ஓ ஓகே.
ம்
அப்போ நைட்டில் எவனும் தூங்கக்கூடாது தம்பி.
ம்
வைஷு, அங்க தம்பி இங்க
அது ஏதோ வழங்கிட்டேன்.
ஏன் இப்படி பாக்குறாரு?
பேர் வந்துட்டு காசு வெடிலாம் இருக்கு சொல்றாங்க. அது என்ன அங்கிள் இருக்கு?
இந்த இருக்குல்ல, இதான் பணம் வெடி.
என்ன அது?
பரவாயில்ல, அமிதாப் பச்சனே காட்டியிருக்கிறாங்க.
வீட்டுக்குள்ளாடி குப்பையாக குப்பையாக ஆயிரும், பணமாக ஆயிரும் வீட்டு ஃபுல்லாக.
அப்படியா?
ம்
அம்மா அப்ப நம்ம நிறைய பெட்ரோல் பங்க் கிட்ட போயிடலாம்.
எப்படி வீடு ஃபுல்லா அவ்வளவுதான்.
க்ளோஸ். நல்லா இருக்குல்ல அம்மா?
ம் கண்டிப்பா கண்டிப்பா.
இது வாங்கிட்டாமா எனக்கு.
எவ்வளோ ப்ரைஸ்க்கு நீங்கள் ஸ்டார்ட் பண்றீங்க? எவ்வளோ ஏதாவது ஒரு பேக் பற்றிலாம் சொல்லுங்களேன்.
நம்ம ப்ராடக்ட் நம்ம நம்ம ப்ராடக்ட் வந்து சிக்ஸ் ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ஆறு ரூபாயிலிருந்து.
ஆறு ரூபாயிலேருந்து வெறும் ஆறு ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம்.
ஓகே ஓகே ஓகே.
ஆறு ரூபாயில் ஸ்டார்ட் பண்ணி நம்மகிட்ட ஆறாயிரம் ரூபா வரைக்கும் ப்ராடக்ட் இருக்குது.
இந்த ஒரு ஆஃபர்ஸ் எப்பயுமே இருக்கும், லைஃப் லாங்காக இருக்கும்.
எப்பயுமே இருக்கும், லைஃப் லாங்காக இருக்கும். ஒன்றும்
அம்மா உண்மையான ஒரு மேட்ரே காணோமா. கம்பி மத்தாப்பு.
அதாண்டி பார்த்துட்டே இருக்கிறேன் நானும். அதான் இப்போ கொடையை ஒன்று காட்டினாங்களே, எங்க அந்த கொடை
அந்த கொடையும் இருக்கு. அந்த கம்பி மத்தா பெருசா இருக்கும்.
பெருசா அந்த வெளியே வெளியே இருக்காங்க.
இந்த
பெரிய கம்பி மத்தாப்பா.
வெடிச்சுக்கிட்டே இருக்கலாம் வைஷ்ணவி. புஷ்வானம் வைக்கிறோம், தூக்குறோம், வைக்கிறோம், தூக்குறோம், வைக்கிறோம், தூக்குறோம்.
ஸ்டார் ஸ்டார் சுத்தே முடியல, வெயிட்டா இருக்கு.
கீழே கீழே
லாலிபப்லேயே வச்சுருக்கீங்க
நீங்கள் லாலிபப் சாக்லேட் தானே பார்த்துருக்கீங்க. இது லாலிபப்லேயே புதுசாக வந்தால் கிராக்கிங் ஃபவுண்டைன். இது நல்லாயிருக்கும். ஒரு நிமிஷம் இருக்கும். இது ஒரு நிமிஷம், அஞ்சு பீஸ் ஒரு நிமிஷம் வெடிக்கும்.
அப்படிங்களா?
அங்கிள் ஓப்பன் பண்ணலாமா இதை?
ம்
உங்ககிட்ட பேக்கிங் எல்லாமே இங்கே தானே ப்ரோ? எல்லாமே பேக்கிங் எல்லாம்.
ஆ இங்கே தான் பேக் பண்ணுறோம்.
ஓ, லாலிபப்லேயே இது
உனக்கு ஒன்று, எனக்கு ஒன்று, அண்ணாக்கு ஒன்று, அத்தைக்கு ஒன்று, எல்லாருக்கும் ஒன்று.
மேலே போய் கலர்ஃபுல்லாக வெடிக்கும் தெரியுங்களா? ஏழு ஆறு எப்படின்னுட்டு ஒரு இருபத்தி நாலு ஷார்ட் வெடிக்கும் தெரியுங்களா? இருபத்தி டுவெண்ட்டி ஃபோர் ஷார்ட்
அதான் தேர்ட்டி இதாக இருக்குல்ல, இதுதான். இது அடுத்தடுத்து தேர்ட்டி வாட்டி போட்டி வெடிக்கும்.
இதுங்களா?
அடுத்து சிக்ஸ்டி, இது அறுபது வாட்டி, அது ஒன் டுவெண்ட்டி வாட்டி, டூ ஃபார்ட்டி வாட்டி.
ஓகே. ஓ, வந்துக்கிட்டே இருக்கும்,
ரிப்பீட்டிங், இதெல்லாம் ரிப்பீட்டிங் ஷாட்டு. ஆ வச்சுட்டே இருந்தீங்கன்னா டூ ஃபார்ட்டி வாட்டி ஒன் ஒன் பை ஒன் போயிட்டு வெடிச்சிக்கிட்டே இருக்கும்.
வெடிச்சிக்கிட்டே இருக்கும். இங்கே வந்துங்க ஆஃபர்ஸ்ன்றத விட பார்த்தீங்கன்னா ப்ரைஸ்லாம் ரொம்ப ரொம்ப கம்மியாக கொடுத்துருக்காங்க.
அங்கிள் அங்கிள்
அதுவும் அதுவும் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்து ஒரு நம்ம ஒரு நம்ம ஒரு ஃபேமிலியே வாங்குறோம்னா ரெண்டாயிரம், மூணாயிரம், ஐயாயிரம், நாலாயிரத்துக்கு இல்லை, ஐயாயிரம், ஏழாயிரம், பத்தாயிரம்.
ஐயாயிரம், ஐயாயிரம், ஏழாயிரம், பத்தாயிரம்,
அந்த ஒவ்வொன்றுக்கு அதாவது பார்த்தீங்கன்னா அஞ்சாயிரம், ஏழாயிரம், பத்தாயிரம் அதுக்கெல்லாம் கிஃப்ட் பாக்ஸ்.
ஐயாயிரம்.
அதுக்கும் மேலேங்கெல்லாம் இருக்குது. இங்கே வைக்கிறதுக்கு இப்போதைக்கு இடம் இல்லாமல் அங்கே பேக் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணுங்க.
அம்மா மூவி தானே நீ பாப்கார்ன் சாப்பிட்ருக்கீங்க பத்தியா?
ஆமாம் வைஷ்ணவி, ஏய் எப்படி பொறி பொறியாக வருங்களா அது?
ஆமாம், பாப்கார்ன் என்ன எஃபெக்ட் இருக்கோ அதே எஃபெக்ட் இதுலேயும் இருக்குது, அப்படியே இருக்கும்.
அப்படியே இருக்குங்களா அது?
ம்
ஒரே ஷாட் வந்துட்டு ரொம்ப தூரம் போய் வெடிக்கும்ல.
அதான் அதுதான் இந்த இருக்கு இல்லையா?
அதுதாண்டி சொல்லிட்டு இருக்காங்க. டுவெண்ட்டி டூ
ஒரே ஒரு
அது இது வந்து ஹைட்டு கம்மியாக இருக்கும்.
ஃபார்ட்டி.
இது போகும்போது ஹைட்டு ரொம்ப லாங்காக இருக்கும். நீங்கள் காம வீடியோ காமிச்சிங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கும்.
அங்கிள் இதெல்லாம் எப்படி மேனுஃபேக்சர் பண்றீங்க?
இது எல்லாமே இங்கே த்ரீ டைப் முந்நூற்றி அறுபது ரூபா இங்கே ப்ரொடக்ஷன் ஓடிக்கிட்டே இருக்கும்.
ஓ
நம்ம ப்ரொடக்ஷன் யூனிட்லேருந்து இங்கே வாங்கி நம்ம சேல்ஸ் பண்ணுறோம்.
ம் ம் ம்.
அதுலேயும் நம்ம செக் பண்ணி ஒவ்வொரு ப்ராடக்ட்டையும் செக் பண்ணி இது கஸ்டமர் கொடுத்தா சேஃப் அண்ட் செக்யூராக இருக்கும், ப்ராடக்ட் எந்த வித கம்ப்ளைண்ட்டும் வராமல் எவ்வளோ நல்லா
இது நீங்கள் எவ்வளோ நாளாக போகும்?
எவ்வளோ நாளில் இப்போ நாங்கள் ஒரு வெப்சைட்டில் போடுறோம் அப்படின்னா நீங்கள் எவ்வளோ நாளில் வரும்?
இப்போ ஆர்டர் புக் பண்ணிங்கன்னா, இன்றைக்கி ஆர்டர் புக் பண்ணால் ஒரு ஃபோர் டேஸில் உங்களுக்கு கொடுக்குறதுக்கு என்ன பாசிபிளோ பண்ணிக்கலாம்.
ஃபோர் டேஸில் வந்துடும். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கும் கீழே நீங்கள் கமெண்ட்டில் கேட்டே இருங்க. இல்லை நம்பருக்கு நான் வந்து கீழே நான் கொடுத்துருக்கேன், கால் பண்ணிங்கன்னா அவர் எடுத்தே பேசுவார்.
ம் கம்பல்சரி நீங்கள் என்ன டவுட்னாலும் உடனே கால் பண்ணுங்கள்.
கண்டிப்பாக.
நான் உங்களுக்கு உடனே ரெக்டிஃபை பண்ணுறதுக்கு என்ன வழியோ பண்ணிக்கலாம். உங்களுக்கு
அம்மா காந்தாரா.
நீங்கள் தௌசண்ட் ருபீஸ் வாங்கினா கூட நீங்கள் அதுவும் நீங்கள் போட்டு விட்ருவீங்கல்ல.
இல்லை, மினிமம் டூ தௌசண்ட்.
தௌசண்ட் ருபீஸில் two thousand
ஆமாம், minimum two thousand order பண்ணணும்.
uncle
அதுக்கான தான் அந்த பேக்கேஜே வச்சுருக்கோம். எங்களுக்கு எதுவுமே தெரியலை, பட்டாசை பற்றி தெரியலை, எனக்கு ஒரு ஆயிரரூபா ஆயிரத்தி ரூபாய்க்கு வேணுங்கன்னா அதுக்கு தான் காம்போ பேக் போட்டிருக்கோம்.
ம்
ரெண்டாயிரம் மூவாயிரம் ரெண்டாயிரத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம்.
ரெண்டாயிரத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஒரு சாதாரண ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி, அதாவது ஒரு சின்ன சின்ன ஒரு குட்டியாக நீங்கள் ஒரு தலை தீபாவளிக்கு ஏதாவது வச்சுருக்கீங்களா? தலை தீபாவளி ஃபேமிலிக்கெலாம்
தலை தீபாவளி கம் கம்பல்சரி கொடுத்தோம். தலை தீபாவளி இருக்குது எங்களுக்கு இந்த வருஷம் நாங்கள் முது நியூ கப்புள் அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்களுக்கு ஒரு தேர்ட்டி ஷர்ட் ஃப்ரீயாக கொடுத்துறோம்.
அப்படிங்களா?
ம் ம்
அதுக்குன்னு போய் சொல்லக்கூடாது. நீங்கள் இப்போ கிஃப்ட் பாக்ஸ்லாம் வச்சுருக்கீங்க இல்லையா, அது கொஞ்சம் ஓப்பன் பண்ணி காட்டிடுறீங்களா?
இந்த இருக்குது பார்த்துக்கோங்க. நம்ம என்னென்ன ப்ராடக்ட் வச்சுருக்கோங்கிறத என்னென்ன இது வந்து மொத்தம் எயிட்டீன்
என்னென்ன இருக்குது, எவ்வளோ ப்ராடக்ட் இருக்குதுல?
அங்கிள்
ப்ராடக்ட்டு, பதினெட்டு ப்ராடக்ட்டு.
ஓ, பதினெட்டு இருக்குதுங்களா?
அதே தான் ஃப்ளவர் பாட்டு, ஒரு வீட்டுக்கு தேவையான எல்லாமே, சட்டி, சக்கரம், சாட்டை, கார்ட்டூனு கார்ட்டூனு,
ஆ ம் ஓ, சீனி வெடி இருக்குது.
அங்கிள் இதெல்லாம் என்னது அங்கிள்?
சீனி வெடி, லட்சுமி வெடி, குருவி வெடி, கம்பி மத்திர, பாம்பு மாத்திரை, ஷவர்.
ம் இதுங்க?
இதுதான் டிஜிட்டல் லார். இப்போ ஆக்சுவலாக நம்ம லாரெல்லாம் பேன் பண்ணிட்டாங்க இல்லையா, அதுக்கு பதிலாக நம்ம இங்கே டிஜிட்டல் லார் ஈக்குவலாக அது இதிலே பெருசு ஆயிரம் வாழை மாதிரி.
ஆமாம், அதுக்கு ஈக்குவலா. அப்போ இதுதான். ஓ, பெருசு.
இப்போ நீங்கள் ஆயிரம் வாழை அப்படி வாங்குறீங்க, இதிலே டிஜிட்டல் லார் அதில்.
சூப்பருங்க, சூப்பர் சூப்பர். நான் வந்து கேட்கணுன்னே இருந்தேன். ஏன்னா இப்போ வந்து சரவடியெல்லாம் பேன் பண்ணிட்டாங்க.
ம்
சரி, அதுக்கு வந்துட்டு ஈக்குவலாக என்ன இப்போ கொண்டு வந்துருக்கீங்க பார்த்தீங்கன்னா இதுதான். ஸோ யாரும் மிஸ் பண்ணாதீங்க. அதெல்லாம் நீங்கள் வந்து ஃபீல் பண்ணாதீங்க. அதான் அதுக்கு அதுக்கு பதில் இது, இதுக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே கொண்டு வந்திருக்காங்க இது.
ம் இது
ஓகேங்களா?
ஆனால் வந்துட்டு எல்லாருக்குமே இந்த பாம்பு பட்டாசுனா ரொம்ப பிடிக்கும். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
ஆமாம் சார், சூப்பர். நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு போக்கு பதினெட்டு இருக்குங்களா அதில்?
ஆமாம், இதில் பதினெட்டு ப்ராடக்ட்டு பதினெட்டு ப்ராடக்ட்டு நம்ம இமேஜ் காமிச்சோம்.
ஓகே. ம் என்னென்ன இருக்குன்றது உள்ள இருக்குது.
என்ன இருக்குங்கிறத ஒரு ரேண்டம் இமேஜ் கொடுத்துருக்கோம்.
ஓகே,
வந்து உங்களுக்கு பாக்ஸும் ஓப்பன் பண்ணி காமிச்சிடறோம்.
சரி சரிங்க. ம் இதுங்க லயன் கிங்.
இது ஆமாம், டுவெண்ட்டி சிக்ஸ் ஐட்டமு.
ஆ ம் இதில் எல்லாமே வந்துடுதுங்க.
இதுலேயும் அதே டுவெண்ட்டி சிக்ஸ் ஐட்டம். அதுலேருந்து கொஞ்சம் கூடுதலான ஐட்டம். இது ஒரு பாம்பு, இது ஒரு பாம்பு, ஜிகினா பாம்புன்னு சொல்லுவாங்க.
ம் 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 ம்
இதில் வந்து அதே ப்ராடக்ட் எல்லாமே. இதில் எக்ஸ்ட்ரா ஃபோட்டோ கொடுத்து ஆமாம், கிஃப்ட்டு
இதெல்லாம் கிஃப்ட் பாக்ஸுங்க. இது வந்து எல்லாமே கிஃப்ட் பாக்ஸ்.
அங்கிள் இது என்னது அங்கிள்?
பென்சில் பென்சில்
ஆ இது எப்படி அங்கிள் ஓப்பன் பண்ணலாமா? அது
ம் பண்ணிக்கலாம். இது தேர்ட்டி ஒன் ஐட்டம் பாருங்கள். முப்பத்தொரு ப்ராடக்ட் கொடுத்துருவோம் அதில்.
முப்பத்தி ஒரு ப்ராடக்ட் இருக்குதுங்களா?
ஆமாம், இதில் எல்லாமே வந்துடும் உங்களுக்கு. செல்ஃபி ஸ்டிக்கு, பென்சிலு எல்லாமே கொடுத்துட்றோம்.
ஆ ஓகே ஓகே.
எல்லாமே ஒர்த்தபுள் ப்ராடக்ட் தான்.
மேக்ஸிமம் எல்லாமே வந்துடுதுங்க. கிஃப்ட் பாக்ஸ்க்குள்ளேயே உங்களுக்கு இவ்வளோ கொடுத்துருக்காங்க. ஓகே ஓகே, பரவாயில்லைங்களே. பென்சில் இல்லைங்களா அது?
பென்சில், ஆமாம், இதை நீங்கள் கையில் பிடிக்கணும்.
ஏ இது என்ன தெரியுமா? ஓ
இங்கே
இது இது ஆமாம், இதான் உங்களுக்கு பிடிக்கிற ஹேண்ட் ஹோல்ட் பண்ணுறது. இதில் ஃபயர் பண்ணணும்.
ம் இது வரைக்கும் வருங்களா?
ஆமாம், இது வரைக்கும் வரும்.
ஒரு ஃபார்ட்டி செகண்ட் தேர்ட்டி செகண்ட் வரும்.
கைக்கு வராது.
ம் ஐயாயிரம் பாக்ஸ் வாங்கினா உங்களுக்கு எயிட்டீன் ஐட்டம் ப்ராடக்ட் கொடுத்துருவாங்க.
சரி சரிங்களா? ஃப்ரீ.
அந்த ஐயாயிரம் காம்போவில் உங்களுக்கு இது ஃப்ரீயாக வந்துடும்.
ஓகே.
அதே ஏழாயிரம் காம்போவில் லைன் கிங் இருபத்தாறு ஐட்டம் இருபத்தாறு ஐட்டம் உங்களுக்கு ஃப்ரீயாக வந்துடும்.
ம்
அதே பத்தாயிரரூபா பேக்கிங்கில் உங்களுக்கு தேர்ட்டி ஒன் ஐட்டம் ஃப்ரீயாக கொடுத்துரும். இப்போ ஆமாம், எல்லாமே ஆகஸ்ட் ஃபிஃப் அக்டோபர் ஃபிஃப்டீன் வரைக்கும் தான் உங்களுக்கு இந்த ஆஃபர் போய்கிட்டு இருக்குது.
பத்தாயிரம் பாக்ஸ் வாங்குனீங்களா?
டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க.
அந்த பக்கம் போக தட்டி விட்டுறாத. ஏய் ஏன் என்ன என்ன பண்ணிட்டு இருக்க?
தள்ளிக்கமா, எதுக்கு வேணாம். ம் தென்
ஓனர் பார்த்தாருன்னா பார்த்துட்டு தான் இருக்காரு. டூ ஃபார்ட்டி ஷார்ட்ஸுங்களா அது?
ஆமாம், இதுதான் டூ ஃபார்ட்டி ஷார்ட்ஸு.
ஓ ஓ டூ ஃபார்ட்டி ஷார்ட்ஸ். வா, என்னங்க அது? இது இது வரைக்குமே பாரு, மேலே போயிட்டு சாமி நின்று இப்படி நின்று இப்படி பார்த்துட்டே இருக்கும்.
பத்து நிமிஷம் அது பாட்டு போயிட்டே இருக்கும்.
பத்து நிமிஷம் அது பாட்டுக்கு மேலே போயிட்டே இருக்கும். அப்படியே எல்லாம் ஃபிக்ஸடாக இருக்குதுங்க.
ஆ அப்படியே ஃபிக்ஸடாக இருக்கும். உங்களுக்கு இங்கே ரெண்டு ஃபியூஸ் இருக்கும். இந்த இருக்கு இல்லையா?
ஓ, இங்கே தான் வைக்கிறதுங்களா?
ஆமாம், ரெண்டு ஃபியூஸ் இருக்கும்.
ஆ
இதில் ஒரு ஃபயர் பண்ணிக்கலாம்.
ஆ
சப்போஸ் இன்கேஸ் ஏதோ ஒரு டேம் ஏதோ ஒன்று கட் ஆகிடுச்சு அப்படின்னா, ஆமாம், இது சேஃப், இது கொஞ்சம் சேஃப்டிக்கு.
ஃபஸ்ட்டு இதுக்கு வச்சுட்டு இதுக்கு வைக்கிறதுங்க. ஓகே ஓகே
ஃபெயிலியர் ஆகாமல் ஃபெயிலியர் ஆகிடுச்சுன்னா இதுக்கு
ஓகே ஓகே.
நம்ம த்ரீ தௌசண்ட் பேக்லேருந்து தேர்ட்டி ஷர்ட்ஸ் கொடுத்துருவோம். ஆமாம், தேர்ட்டி ஷர்ட்ஸு.
கொடுக்குறீங்களா?
அதுக்கு மேலே செவன் தௌசண்ட் போகும்போது சிக்ஸ்டி ஷர்ட்ஸு.
இது இது எதில் வருதுங்களா?
அங்கிள்
இது டூ ஃபார்ட்டி வராது, டூ ஃபார்ட்டி போகாது.
டூ ஃபார்ட்டி வராது.
அங்கிள்.
நம்ம அதுக்கு alternative thirty sixty one twenty எல்லாமே கொடுத்துருவோம் காம்போ பேக்கில்.
காம்போ நீங்கள் அந்த பத்தாயிரம் பாக்ஸுக்கு உண்டானதெல்லாம்
ம்
ம் ஆமாம், இது வந்து நூற்றி இருபது ஷார்ட்டு.
பார்த்தீங்கன்னா இது வந்து வைக்கிறீங்க. இப்போ எத்தனை ஷார்ட்ஸுங்க இது? ஓகே ஓகே தம்பி, பத்தாயிரம் ரூபாய்க்கு இது எல்லாமே வந்துடுதுங்களா?
ஆமாம், எல்லாமே வந்துடுது.
ஓகே ஓகே. இதுக்கு வந்து கிஃப்ட்டுங்க இது.
ஆமாம்,
சூப்பர். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு உண்டான பொருள் எல்லாமே இதாங்க.
ஓகேவா சொல்லிடு.
இது பார்த்துக்கோங்க, எல்லாமே வந்துடும். டோட்டலாக நீங்கள் என்னென்ன வெடிக்கணுமோ, ஒரு நீங்கள் ஒரு பெரிய ஃபேமிலினா உங்களுக்கு இது எல்லாத்துக்குமே உங்களுக்கு இது போதும்.
அண்ணா சொல்லுங்கண்ணே.
பார்த்துக்கோங்க. அதில் வந்து உங்களுக்கு வந்து கிஃப்ட்டும் கொடுத்துட்றாங்க.
அண்ணா சொல்லுங்கண்ணே.
நெக்ஸ்ட் பார்த்துக்கோங்க, இது சூப்பர்யா
மூணு இன்ச்சு ஃபேன்சி.
இந்த போட்டுட்ருக்கேன். ஆமாண்ணே.
இருக்கும்.
இது உங்களுக்கு டைமிங் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் நல்லா வரும்.
ஓகே,
இங்கே ஒரு சை- ஒரு சைடு இங்கே மேலே பற்ற வச்சா போதும். உங்களுக்கு மேலேருந்து அப்படியே கீழே வரைக்கும் ஆறு சைடும் பற்றிக்கிடும்.
இங்கேங்களா? இங்கே தெரியலையே.
திரி இருந்தால் இருக்கு உங்களுக்கு மேலே, அதை பற்ற வச்சா போதும்.
ஓ, இதுதான்.
உங்களுக்கு கலர்ஃபுல்லாக சைடு அப்படியே ஃபுல்லாக அதே ரோ ஆயிரும்.
ஆ, இப்படி வந்துடும்.
ஆமாம்
ஓகே. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா செவன் தௌசண்ட் உண்டானதுங்க. இது பார்த்தீங்கன்னா இது ஒரு ஒரு கிஃப்ட் பாக்ஸ் தான் இது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏழாயிரம் ரூபாய்ங்க. பார்த்துக்கோங்க, இது எல்லாமே இருக்குது. மொத்தம் பார்த்தீங்கன்னா எத்தனை
அதில் அறுபது அறுபத்தஞ்சி ப்ராடக்ட் இருக்கும்.
இது இல்லைங்களா?
ம்
ஓ, இது வந்து ஒரு இதுக்கு வந்து ஒரு கிஃப்ட் பாக்ஸ் வந்து தனியாக இருக்குது.
ஆமாம்.
ஓகே, ஃபைவ் தௌசண்ட்கே இது பார்த்தீங்கன்னா இவ்வளோ கொடுத்துட்றாங்க. இது என்ன தம்பி, சிக்ஸ்டி வந்துடுங்களா?
ஆமாம், சிக்ஸ்டி சார்.
ஓகே, எல்லாத்துலேயும் வந்துருங்க ஷார்ட்ஸு.
ஆமாம், எல்லா இதுலேயும். ஆமாம்.
Three thousand.
இது டுவெல் சார்.
இதுங்களா?
ஆமாம், இது ஃபேன்சி, டூ இன்ச் ஃபேன்சி.
ம் இதில் மூணாயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு இவ்வளோ எல்லாமே வந்துடுதுங்க.
த்ரீ மூணு மூணு பீஸ் இருக்கும் இல்லை? ஆமாம், மூணு பீஸ் இருக்கும்.
டோட்டலாக உங்களுக்கு ஒரு சின்ன சின்ன ஃபேமிலினா உங்களுக்கு எல்லாமே வந்துடுது டோட்டலாக. என்ன காத்தாடியா?
ஹெலிகாப்டர்.
சரியா?
ஹெலிகாப்டர். ஓ, கம்பி மத்தாப்பு ஃபுல்லாகவே வந்துடுது. ஓ, இதுலேயும் ஷார்ட்ஸ் கொடுத்துட்றீங்களா?
ஆமாம், இதுலேயும் தேர்ட்டி ஷார்ட்ஸ் கொடுத்துருவோம்.
ஓ, ரெண்டாயிரம் ரூபாய்க்குங்க. சீனி வெடியா?
இது பிஜிலி
அது உங்கள் ஃபேன்சி, அதுலேயும் ஃபேன்சி.
எதுலப்பா
ரெண்டு இன்ச் பைப்.
ம், ஃபேன்சி.
இதான்.
இது?
ம்
ஆமாம்.
ஓ பரவாயில்ல, ரெண்டாயிரம் ரூபாய்க்கே உங்களுக்கு எல்லாமே, உங்களுக்கு காம்போ உங்களுக்கு எல்லாமே கொடுத்துட்றாங்க. ஸோ இன்னும் ஏன் வெயிட் பண்ணுறீங்க?
சின்ன பிள்ளைங்க துப்பாக்கி துப்பாக்கி.
எதுக்குமா? ஓ, துப்பாக்கி கொடுத்துட்றீங்க.
ம்
பட்டர்ஃப்ளை போக்குன்னு நினைக்காதீங்க, இதுவும் ஒரு வகையான பட்டாசு தான். ஸோ இது எல்லாத்துலேயும் வந்துடுதுங்க காம்போவா. சூப்பர். ஸோ பார்த்த வரைக்குமே ஆஃபர்ஸ்லாம் சூப்பராக இருக்குது.
கண்டிப்பாக
அதாவது என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் பார்த்துட்ருக்காங்க, அவங்களுக்கு என்னோட பேர் சொல்லி வந்தால் என்னென்ன கொடுக்குறீங்க?
கண்டிப்பாக அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு ஃபைவ் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கொடுத்துடலாம்.
கண்டிப்பாக.
என்ன டோட்டல் அமௌண்ட் வருதோ அதுலேருந்து ப்ளஸ் ஃபைவ் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கொடுத்துடலாம்.
சூப்பர். ஆல்ரெடி ரொம்ப உங்கள்கிட்ட உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எயிட்டி ஃபைவ் கொடுக்குறீங்க.
எயிட்டி ஃபைவ் கொடுக்குறேன் ஆக்சுவலாக.
எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா கம்மியாக கொடுத்துட்ருக்காங்க. அது போக நீங்கள் ஜெகா வைஷுன்ற நேமோட வந்தீங்கன்னா உங்களுக்கு இன்னுமே உங்களுக்கு வந்து கம்மி பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ ப்ரோ, நீங்கள் இப்போ சேஃப்டியில் எப்படி இங்கேருந்து கொண்டு வரதெல்லாம் எப்படி எத்தனை?
இங்கேருந்து பிரச்சனை இல்லை. எல்லாமே நம்ம இங்கே நீங்கள் பேமெண்ட் நீங்கள் ஆர்டர் புக் பண்ணி பேமெண்ட் வந்தவொடனே எங்கே சரி பேக்கிங் வைஸ் வந்து எல்லாமே உங்களுக்கு சேஃப் அண்ட் செக்யூராக பேக் பண்ணி டிரான்ஸ்போர்ட்டில் கொடுத்து Four days.
ம் ம் வெப்சைட்டில் வரவங்களுக்கு டூ டேஸா த்ரீ டேஸா?
ஏன்னா இன்னும் நாள் நெருங்கிடுச்சு இல்லையா?
ஃபோர் டேஸ்.
இப்போ ஃபோர் டேஸ் ஆகலாம், ஃபைவ் டேஸ் ஆகலாம்.
ம்
இன்னும் தேர்ட்டி டேஸ் தான் இருக்குது. அதனால் ஃபோர் டேஸ் இல்லை ஃபைவ் டேஸ் அதுக்குள்ளே உங்களுக்கு பண்டல் ரீச் ஆகிற மாதிரி கொடுத்துருவோம். ஓகே.
ஓகே, எல்லோரும் எல்லாமே யூஸ் பண்ணிக்கோங்க. தீபாவளிக்கு நாள் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு மாதம் தான் இருக்குது. ஸோ இதெல்லாம் யூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நிறைய பட்டாசு இருக்குது, ஆஃபர்ஸ் நிறைய போயிட்டுருக்கு. காம்போ ஆஃபருக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுக்குமே பார்த்தீங்கன்னா கிஃப்ட் பாக்ஸ்லாம் கொடுத்துட்ருக்காங்க. குழந்தைங்களே எல்லாருமே அம்மாகிட்ட அடம் முடிச்சு எல்லாம் வாங்க பாருங்கள். ஸோ அவங்களுடைய அவங்களோட வெப்சைட் லிங்காக இருக்கட்டும், அவங்களுடைய கான்டாக்ட் நம்பராக இருக்கட்டும், எல்லாமே நான் கீழே போட்டிருக்கேன். Thank you so much.